வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் PF கணக்கில் வரவுள்ள ரூபாய் 35,000 EPFO உறுப்பினர்களுக்கு குட் news. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் மூலம் இந்தியாவில் பணியாற்றும் தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் மிகுந்த பலன்களை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஊழியர்களின் PF கணக்கில் ரூபாய் 45,000 வரவு வைக்கப்பட உள்ளதாக இனிப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதன்படி இந்தியாவில் அரசு மற்றும் அங்கீகாரம் பெற்ற தனியார் துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களின் பெயர்களில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் கணக்கு தொடங்கப்படும். இந்த கணக்கில் மாதம் மாதம் வரவு வைக்கப்படும் பணத்திற்கு அரசு வட்டி வழங்கும். தற்போது அரசு PF கணக்குகளுக்கு 8.25% வட்டி வழங்கி வருகிறது. இந்த வட்டி விகிதத்தை அரசு உயர்த்தி அறிவிக்கும் என எதிர்பார்ப்புகள் எழுந்து வருகின்றன. அதன்படி அரசு PF வட்டி விகிதத்தை உயர்த்தும் பட்சத்தில் ஊழியர்களின் PF கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது உங்களது PF கணக்கில் ரூபாய் 4 லட்சம் இருப்பு இருந்தால் அதற்கு 8.33% என்ற வட்டி அடிப்படையில் ரூபாய் 35,000 வரவு வைக்கப்படும். இதுவே உங்கள் PF கணக்கில் ரூபாய் 5 லட்சம் இருந்தால் 8.35% என்ற வட்டி அடிப்படையில் ரூபாய் 45,000 வரை வரவு வைக்கப்படும். இதன்படி உங்களின் PF கணக்கில் எவ்வளவு பணம் உள்ளது, அந்த பணத்திற்கு 8.35 வட்டி அடிப்படையில் பணம் வரவு வைக்கப்படும். இந்த பணத்தை பெற ஊழியர்கள் எதற்கும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. PF கணக்கில் பணம் இருக்கும் பட்சத்தில் தானாகவே வட்டி வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் மூலம் இந்தியாவில் பணியாற்றும் தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் மிகுந்த பலன்களை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஊழியர்களின் PF கணக்கில் ரூபாய் 45,000 வரவு வைக்கப்பட உள்ளதாக இனிப்பான தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.